ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pattu and Amma. இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னா, இன்றைக்கி வந்து போகிக்கு என்னென்ன நைட்டு சமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விலாக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் ரசம். நாங்கள் எங்கள் ஊர் சைட்லலாம் ரைஸ் வச்சு தான் படைப்போம். அதுக்கப்புறம் சுண்டல் சுண்டல் நல்லா வேக வச்சு தாளித்து ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ரசம் வச்சோமா, அதனால் சரி பொரியலுக்கு புடலங்காய் பொரியல் வச்சாச்சு. ஆவி பறக்கறதுக்கு பாருங்கள், கேமராலே இது ஆஃப் ஆகுது. புடலங்காய் பொரியல். நெக்ஸ்ட் வந்து பருப்பு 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 வச்சு நெய் போட்டு தானே சாமிக்கு படைக்கணும், அதனால் பருப்பு எடுத்து வச்சாச்சு. மெயின் ஐட்டமே இதுதான் இதுதான் மாரியம்மனுக்கு படைக்கிறோம் அப்படின்னா மெயினே இதுதான் கொழுக்கட்டை. நாங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வைப்போம். இதுதான் மெயினு. இதோட ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் லாங் வீடியோ போடுறோம். மெயினாகவே இதுதான் கொழுக்கட்டை தான். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதான் உங்களை வீட்டு மாரியம்மன். விளக்கெல்லாம் ஏற்றி லக்ஷ்மி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாமியை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த கயிறு வந்து நாங்கள் கட்டுவோம். நீங்கள் உங்கள் ஊர் சைடில் யார் யார் ஊர் சைடில் வந்து கயிறு கட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாமி கயிறில் வந்து நல்லா மஞ்சள் தடவி சாமிக்கு படைச்சிட்டு நா நாளைக்கு எடுத்துகிட்டு, இப்போ இன்றைக்கி போகினா தைப்பொங்கல் அன்றைக்கி காலையில் மார்னிங் எழுந்து நாங்கள் கட்டுவோம். யார் யார் வீட்டில் வந்து இதை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஊரில் ஃபாலோ பண்ணுவீங்க. இதை தான் பிள்ளையார், மஞ்சள் மஞ்சள் பிள்ளையார். இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா இதை வந்து பிடிச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பாடு வந்து எல்லாத்தையும் இலை போட்டு சாப்பாடு போட்டு பருப்பு போட்டு நெய் போட்டு எல்லாத்தையும் ரெடி இலைய ரெடி பண்ணி வச்சாச்சு. சுண்டல், அதுக்கப்புறம் வந்து பொடலங்காய் பொரியல். சிம்பிளாக தான் நாங்கள் பண்ணோம். இன்னும் யார் யார் ஊரில் வந்து இன்னும் நல்லா ஸ்பெஷலாக செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ்லாம் செய்வாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். யார் யார் ஊரில் வந்து நான்வெஜ் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சிம்பிளாக தான் பண்ணோம். ஸோ அதனால் யார் யார் வீட்டில் வந்து என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாமிக்கு நல்லா பூஜை பண்ணிவிட்டு சூடோ சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு சாமிக்கு நல்லா படைச்சிட்டோம். சிம்பிளாக பண்ணாலும் சாமிக்கு பண்ணும்போது நமக்கு அது ஒரு மன திருப்தி, மன ஆறுதல் நமக்கு கிடைக்கும், மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபீல் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு டிவோஷ்னல் ஃபீல் வரும். அப்படியே இந்த சூடோ சாம்பிராணி, அதுவும் இல்லாமல் நம்ம சாமிக்கு படைக்கும் போது எந்த டேஸ்ட் இல்லாமல் சமைக்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டே இருந்துச்சுங்க, நான் தான் பண்ணுவேன் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது இங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் மெயினாக எதிர் எப்போ எனக்கு கொடுப்பீங்கன்னு பார்த்துட்டே இருந்தான் இந்த குட்டி பையன். மணி அடிக்கிறதுல ஒரு பிரச்சனை, நான் தான் மணி அடிப்பேன் நான் தான் அடிப்பேன். சரி ஓகே லைனாக அடிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு லைனாக எல்லாத்து கையிலையும் கொடுத்தாச்சு.
லைன் அடிச்சிட்ருக்கானுங்க. அடுத்து அவன் வாங்கிட்டான் பாருங்கள். அடுத்து அவன் அடிக்கிறான். அவன் அடிக்கிறானாமா, வீடியோ என்னை கவர் பண்ண சொன்னான். நெக்ஸ்ட் அடுத்து இவர் நிற்கிறாரு பாருங்கள். அடுத்து இவர் அடிப்பார். சாமி கும்பிட்றாராம். சாமி கும்பிட்டுட்ருக்கான். விழுந்து கும்பிட்றான்னா விழுந்து கும்பிட மாட்டேன்ட்டு ஒரு அடம் பண்ணிகிட்டு இருந்தான். விழுந்தே கும்பிட மாட்டேன்ட்டாரு இந்த குட்டி பையன். பெல்லு எப்போ வரும், பெல்லு எப்போ வரும், மணி எப்போ வரும்னு பார்த்துட்டே இருந்தான் பாருங்கள். அது க்யூட்டாக அது எவ்வளோ அழகாக ஆட்டுதுன்னு. மணி ஆட்ட சொன்னால் உடம்பையே ஆட்டிகிட்ருக்கான். யார் யாருக்கு இவன் பண்ணுற ஆக்டிவிட்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாமிக்கு நல்லா ச சாம்பிராணி காமிச்சிட்டு நீராராதனை காமிச்சிட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டோம். சாப்பிட ரெடி ஆகிட்டான் பாருங்கள்.